கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 13ஆம் அதிகாரத்திலே 11வது வசனம். அப்போது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள். இந்த வசனம் இயேசு கிறிஸ்து ஜெபாலயத்திலே போதகம் பண்ணி கொண்டிருந்த நேரத்திலே அப்போது நிமிரக்கூடாத ஒரு பெண்மணி, கூனியா இருந்த பெண்மணி, இயேசுடைய சந்திப்பு ஏற்படுகிறது. வருடங்கள் 18 ஸ்திரீ என்று அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வயதானவர்களுக்கு தான் வயது கூட கூட அந்த கூன் விழுந்து நிமிரக்கூட முடியாத அளவுக்கு வயது அப்படிப்பட்ட பலவீனம் இருக்கும். இவள் மிக இளைய வயது பெண்மணியாக இருந்து இயேசுவினிடத்திலே ஒரு சந்திப்பை ஏற்படுகின்ற போது, யூதர்கள் சூழ்ந்து இருக்கின்ற போது, ஓய்வு நாளிலே எந்த குணப்படுத்துகின்ற பணியும் செய்யக்கூடாது என்று உறுதியாயிருக்கிற யூதர்கள் மத்தியிலே இந்த பெண்மணிக்கு சுகம் தருகிறதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. 12வது வசனத்திலே அவள் விடுதலையாக்கப்பட்டாள், இயேசுவினால் விடுதலையாக்கப்பட்டாள் என்று 12வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்ன என்று சொன்னால், வாழ்க்கையிலே நிமிரக்கூடாத அளவுக்கு யாராருக்கெல்லாம் பாரங்களும் அழுத்தங்களும் தொல்லைகளும் பலவீனமும் உபத்திரமும் பொருளாதார பிரச்சனையும் பண பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் தவிப்பில இருக்கிறார்களோ, நான் சொல்லுகின்ற ஒரு சில வகையான உபத்திரவங்கள் அவரவர்களுக்கு குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள், என்னால முடியவில்லை, என்னால நிமிர முடியவில்லை என்ற நபர்கள் அநேகர் இந்த உலகத்திலே உண்டு. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நிமிரக்கூடாத அளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவருடைய சந்திப்பு, ஆண்டவருடைய பார்வை படுகின்ற போது நீ நிமிர முடியும். எப்படி 18 வருடமாய் நிமிர முடியாத அந்த பெண்மணி ஆண்டவருடைய சந்திப்பு ஏற்பட்டு நிமிர்ந்தாலோ, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் பல ஆண்டுகள் பல மாதங்கள் இருந்தாலும் இயேசுவினுடைய சந்திப்பு ஏற்பட்டால், இயேசுவினுடைய பார்வைப்பட்டால் போதும், எல்லா வாழ்க்கையிலிருந்து நிமிர்ந்து வாழ்க்கையை வெற்றியை நாம் பார்க்க முடியும், ஜெயத்தை பார்க்க முடியும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இயேசுவை சந்திக்க நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். இயேசுவை வேதத்திலே சந்தியுங்கள், ஆலயத்திலே சந்தியுங்கள், ஜெபத்திலே சந்தியுங்கள். உங்கள் பிரச்சனை நிமிரும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.